கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் எபிரேயர் பதிமூணு ஆறு. அதனாலே நாம் தைரியம் கொண்டு, கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. அல்லேலூயா. இங்கே எபிரேய எழுத்தாளன் சொல்கிறாரு, நான் பயப்படேன். காரணம், கர்த்தர் அவருக்கு சகாயராக இருக்கிறார். அவருக்கு மாத்திரமல்ல, ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் சகாயராக இருக்கிறபடினாலே பயப்படக்கூடாது, பயப்படக்கூடாது. பயத்தை ஜெயித்தவர் நம்முடைய ஆண்டவர். ஆகவே நம்முடைய ஆண்டவர் நமக்கு எப்படிப்பட்டவராக இருக்கிறார் சொன்னால் சகாயராக இருக்கிறார். The Lord is my helper, the Lord is my ஷெப்பர்டுன்னு சொல்கிறது மாதிரி the Lord is my helper, நம்முடைய சகாயராக இருக்கிறார். ஆகதான் ஏசாயா தீர்க்கதரிசி சொல்கிறாரு, நான் உனக்கு சகாயம் செய்து என் நீதி விளக்கத்தினால் உன்னை தாங்குவேன்னு சொல்கிறார். நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமி உண்டாகின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது சொல்லி பார்க்குறோம். ஆகவே நமக்கு சகாயம் செய்தபடினாலே இந்த நூற்றி நாலு டிகிரி நூற்றி அஞ்சு டிகிரி உஷ்ணத்தில் கர்த்தர் நம்மை பாதுகாத்து வருகிறார். எத்தனையோ இளைஞர்கள் வெயிலில் சுருண்டு இறந்து போயிடுறாங்க. ஆனால் கர்த்தர் நமக்கு சகாயராக இருந்தபடினாலே இந்த நூற்றி நாலு டிகிரிலையும் பாதுகாத்து இன்றைக்கி ஜீவனோடு வைத்திருக்கிறார். சொல்ல போனால் கோவிட் நைன்டீனில் கர்த்தர் நமக்கு சகாயராக இருந்தபடினால கொரோனா நம்மை தொடாதபடிக்கு விலக்கி காத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் பன்னிரெண்டாம் தேதியும் காணும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே அவர் நமக்கு சகாயர் இருக்கிறபடினாலே நம்ம பயப்பட தேவையில்லை. அது மாத்திரம் இல்லை, மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. கர்த்தர் நமக்கு சகாயராக இருக்கும்போது மனுஷன் நமக்கு ஒன்றும் சொல்ல முடியாது. ஆகவே அவரை சார்ந்திருப்போம். அவர் நம்மை தொடர்ந்து நமக்கு சகாயம் செய்து நம்மை பலப்படுத்துவாராக. ஜெபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல உற்சாகமான வார்த்தைக்காக நன்றி அப்பா. இந்த வார்த்தை எங்களை பலப்படுத்துகிறதுக்காக நன்றி. அந்த வார்த்தையை நாங்கள் ஒவ்வொரு நாளும் பிடித்து கொண்டு உங்கள் நன்றி சொல்லுகிற மக்களாய் ஜீவிக்க உதவி செய். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.